அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவருக்கு எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான் கொள்கை. போரில் கொல்லலாம், ஏன்னா அவன் அதுக்குன்னே வந்து நிற்கிறான். நாம் சாவோம் என்பதுதான் அவனுடைய கொள்கை. சாவ போறவன சாகடிக்கிறது ஒன்றும் இது இல்லை, அதுதான் வீரம். அந்த அதுலேயே சொன்னார் பாருங்க ஒரு செய்தி, தமிழருடைய பண்பாடு அவன் உயிருக்கு அஞ்சி திரும்பினான்னா அவனை விரட்டாதே என்பதுதான் தமிழருடைய பண்பாடு. அது திருவள்ளுவருக்கும் உண்டு. ஆனால் போரில் கொல்லுவது என்பது அது கொலை இல்லை. அது மட்டும் இல்லை, புத்தருடைய கொள்கையை கொண்டவர் தான் திருவள்ளுவர். என்ன செய்தார்? இப்போ நாம் தந்தை பெரியார் கூட சொல்லலாம். அவர் சாகர வரையிலும் பிரியாணி தின்னார். அது இறைச்சியில் செய்யப்பட்டது. எந்த உயிரையாவது கொன்று எனக்கு கொடுங்க என்று அவர் கேட்டதில்லை. பா நான் வந்திருக்கிறேன், அந்த கோழி அடிச்சு போடுப்பா சொன்னதில்லை. நான் வந்திருக்கிறேன், அந்த ஆட்டை அடிச்சு எனக்கு போடுப்பா சொன்னதில்லை. அது புத்தருடைய கொள்கை. என்ன கேட்கிறார்கள் புத்தருடைய சீடர்கள்? நீங்க போய் எல்லாருக்கும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். அப்படி பிச்சை எடுத்து சாப்பிடும்போது அவங்க இறைச்சி போட்டாருன்னா நான் என்ன செய்யறது? வேணான்னு சொல்லாதே, வாங்கி சாப்பிடுன்னு சொல்றார். புத்தருடைய கொள்கை எந்த உயிரையும் கொல்லக்கூடாது என்பதுதான். அது மட்டும் இல்லைன்னு சொல்றாரு, நீ கொல்லலை இல்லை, யாரோ கொன்றார்கள், அதனால் நீ சாப்பிடலான்றாரு. சரி, இன்னொன்னும் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ போய் சோறு கேட்கிற, அவங்க எது போட்டாலும் சாப்பிடணும், என்ன அதை சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அதை உனக்காக போய் அவங்க வேற ஏதாவது செய்ய வேண்டிய ஒரு சிரமம் ஏற்படும். அதை தவிர்ப்பதற்காக அவர்கள் என்ன போடுகிறார்களோ அதை சாப்பிடுங்கள்னு சொன்னார். இதனால்தான் புத்தருக்கே பார்ப்பனர்கள் பன்றிக்கறியை போட்டு சாகடித்தார்கள். அது வேறு கொள்கை இருக்கட்டும். திருவள்ளுவர் இந்த புலால் உண்ணாமையில ஒரு குறள் அருமையா சொல்றார். என்ன சொல்றாரு? அவன் விற்கிறான், இவன் வாங்கி வந்து தின்றான். அவன் விற்கிறான், இவன் வாங்கி வந்து தின்றான். அவன் ஏன் விற்கிறான்? பாஸ் காசு சம்பாதிக்கிறதுக்காக அவன் ஒரு உயிரை கொன்று விற்கிறான். நீ தின்னலைன்னா அவன் ஏன் கொல்றான்றான்.
என்ன அர்த்தம்? நீ கொல்லாதே என்று சொல்வதை விட அவன் கொல்வதை தடுப்பதற்கு நீ என்ன செய்யணும்? நீ சாப்பிட்டா அவன் ஏன் கொல்றான்? அவன் விற்கிறதுக்காக கொல்றான், நீ வாங்கிறதுனால தானே. அப்ப என்ன அர்த்தம்? நீ வாங்கி சாப்பிடாதே என்பதுதான் அவருடைய கொள்கை. அதனால் உயிரை கொல்லாதே என்பது மட்டுமில்லை, மற்ற உயிர்கள், நான் கூட எழுதியிருக்கேன், ஆறு அறிவு படைத்தவன் ஐந்தறிவு ரெண்டறிவு மூணறிவு உயிரெல்லாம் ஏன் கொல்றான்னு கேட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இன்னொன்று அந்த நான் ஒரு திரைப்படத்தில் எழுதின ஒரு பாட்டு, அந்த படத்துக்கு வரல. அவர் என்ன இந்த சுடுகாட்டை நினைவூட்டுற மாதிரி எழுதுனார். நான் எழுதின எடுத்த உடனே, அதாவது எடுப்பு தொடுப்பு முடிப்பு, அதான் பல்லவி அனுபல்லவி சரணம். மனிதனுக்கென்றே சுடுகாடு மண்ணில் தனியாய் இருக்கிறது, மற்ற உயிர்க்கே சுடுகாடாய் மனிதனே மண்ணில் இருக்கின்றான். இது நாலடியாறுல இந்த பாட்டு இருக்கு, நாலடியாறுல இந்த கருத்து இருக்கிறது. மனிதனுக்கென்றே சுடுகாடு மண்ணில் தனியாய் இருக்கிறது, மற்ற உயிர்க்கே சுடுகாடாய் மனிதனே மண்ணில் இருக்கின்றான். இந்த கொள்கை திருவள்ளுவருக்கு உண்டு, அவர் புலால் உண்ணாதவர். அதனால மனிதன் தொடக்க காலத்தில் அவர் சொன்னார், அவன் இறைச்சி தான் தின்னணும், வேற வழி கிடையாது. அதாவது ஒரு விலங்கு இன்னொரு விலங்கை அடித்து தின்பதை பார்த்தான், இவன் ஒரு விலங்கை அடித்து தின்றான். பிறகு என்ன ஆனான், குறிஞ்சி நிலத்திலிருந்துன்னா மலை மலை சார்ந்த பகுதியிலிருந்து முல்லை நிலத்துக்கு வந்தான். முல்லை நிலம் என்பது காடும் காடு சார்ந்த பகுதியும். இப்போ மனிதன் என்ன ஆனா, அப்பெல்லாம் உடை இல்லை அவனுக்கு, ஆணுக்கும் உடை கிடையாது, பெண்ணுக்கும் உடை கிடையாது. விலங்கோடு விலங்காக வாழ்ந்த மனிதன் முல்லை நிலத்துக்கு வந்த பிற்பாடு நாம காடு காடுன்னு கேவலமா பேசுறோமே, அந்த காடுதான் மனிதனை மனிதனாக்கியது. அந்த காடுக்கு காட்டுக்கு ஒரு விலங்கை விரட்டி கொண்டு வந்து விட்டான். அந்த காட்டுக்குள் புகுந்த உடனே அவனுக்கு என்ன தெரிந்தது? குளிராக இருக்கிறது, நிழலாக இருக்கிறது. இந்த மலைப்பகுதியில் இருந்த வெயில், பனி, மூட்டம், புயல், புழுதி இவையெல்லாம் இல்லை. காடு மிக அருமையான பகுதியாக அவனுக்கு தென்பட்டது. காட்டில் தங்கிவிட்டான். காட்டில் தங்கிய போதுதான் அந்த மனிதனுக்கு, அந்த மனிதன் மனிதன் சொல்றதெல்லாம் தமிழன் தான் வைத்துக் கொள்ளுங்க. அந்த மனிதனுக்கு என்ன ஆச்சு? ஐயோ நாம் உடையில்லாமல் இருக்கிறோமே என்று கருதுகிறான். காட்டில் தான் உணர்கிறான். இலைகளை பறித்து கட்டுகிறான், எதுவும் நிற்கவில்லை. வேப்பம் வேப்பம் அதாவது வேப்பம் தழைன்னு சொல்லணும். தழை என்றால் தழைத்திருப்பது, மற்றதெல்லாம் அது மாதிரி இருக்காது, தனித்தனி இலையாக இருக்கும். வேப்பம் மட்டும், வேப்பம் தழை மட்டும் கொத்து கொத்தாக இருக்கும். அந்த கொத்தைத்தான் இடையிலே கட்டி கொண்டான்.
பெண்டீர்கள் என்ன செய்தார்கள்? மேலையும் கீழவும் கட்டி கொண்டார்கள். அங்குதான் இது இது அருமையாக ராகுல சாங்கிருத்தியாயன் வால்காவிலிருந்து கங்கை வரையில ஒரு செய்தி சொல்றார். பெண்ணால் தான் இந்த உலகம் உருவானது என்பதற்கு ஒரு சான்று சொல்லுகிறார். அந்த காட்டில் வாழும்போதுதான் ஒரு பெண்ணோடு வந்த ஆண் இன்னொரு பெண்ணோடு போனான். அதை பார்த்த உடனே இந்த பெண் என்ன பண்ணா, தன்னோடு வந்தவன் தன்னோடு இருந்தவன் இன்னொரு பெண்ணோடு போகக்கூடாது என்று இழுத்து பிடித்தாள். அப்படின்னா ஒருவன் ஒருத்திக்கு ஒருவன் என்ற நிலையை அந்த பெண் உருவாக்கினாள். அப்படி ஒவ்வொரு பெண்ணும் தன் ஒருவனுக்கு ஒரு ஒருத்திக்கு ஒருவன் தான் என்ற உணர்வு வந்தது. பிறகு அப்படி தனித்தனியாக வாழ்ந்தார்கள். குழந்தை பிறந்தது, குடும்பம் குடும்பமானார்கள். அந்த குடும்பம் பெருகியது, அதற்கு ஒரு கூட்டம், அந்த கூட்டம் பெருகியது. கூட்டத்திற்கு ஒரு தலைவன் தேவைப்பட்டான். அந்த தலைவன் தான் பார்த்தா அது கொஞ்சம் நல்லா இவர் பார்த்தா இவர் தான் கொஞ்சம் தாட்டமா வாட்டமா இருக்காரு. நம்ம பாவலர் மீனாட்சி சுந்தரம் தான் கொஞ்சம் வாட்டமா இருக்கார். இந்த மாதிரி ஒரு வாட்டமா ஒருத்தனை பார்த்த உடனே உட்கார், நீ தாண்டா தலைவன்னா. ஏன்னா அவர் வாட்டமா இருக்கிறவன் தானே ஒரு கூட்டத்துக்கு தலைவனா இருக்க முடியும். நீ தான் தலைவன்னா. தலைவன்னா என்ன அடையாளம்? அவன் ஏற்கனவே தின்று போட்ட மாட்டு மண்டை, ஆட்டு மண்டையை ஒன்று தூக்கின்னு வந்து அவன் தலையில வச்சு நீ தாண்டா தலைவன்னா. அது என்ன ஆச்சு? அதுதான் ஒனிடாவுக்கு ஒரு ஒனிடா என்ற தொலைக்காட்சிக்கு ஒரு விளம்பரம் போட்டான். மனிதன் தலையில முளை ரெண்டு கொம்பு இருக்கும். இப்போவும் நாம கிராமத்துல பேசுறோம். என்ன பேசுறோம்? டேய் உன் குடும்பத்தை அழிச்சிடுவேன், உங்க அப்பனை இப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன்னா அவன் வந்து இவங்ககிட்ட சொல்றான். இது இப்படி சொன்னான் அவன், டேய் அவனை போய் கேள்றான், அவனுக்கு கொம்பு முளைச்சிருக்குதான்னு கேள்றான். இப்பவும் பேசுறாங்க. கொம்பு முளைத்திருக்கிறது என்று சொன்னால் அவன் அந்த கூட்டத்திற்கு தலைவன். அவன் சொன்னதை அந்த கூட்டம் கேட்டது. அந்த கொம்பு முளைத்தவன் தான் பிறகு அரசனாக மாறினான். அது பெரிய வரலாறு. ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னா, இப்படி கொன்று தின்றவன் காட்டில் வாழ்ந்த போதுதான் கொன்று தின்பதை விட்டு மாட்டை வளர்த்தான், ஆட்டை வளர்த்தான், மற்றவற்றை எல்லாம் அன்பு பாராட்டினான். காடுதான் அவனுக்கு அன்பை கற்றுக் கொடுத்தது. அப்படி அந்த காய் கனிகளை தின்றான் காட்டிலே. அந்த காய் கனிகளை தின்றான், கிழங்கை தின்றான், அதாவது கிழங்கை எடுத்து தின்றான், இலையை எடுத்து தின்றான். அதுதான் இப்பொழுது கீரை. பிறகு எல்லா உணவும் கனியும் கிடைக்கிறது. கனியை தின்று கொட்டையை போட்டான். அந்த கொட்டை முளைத்ததை பார்த்தான். ஓஹோ, முளைக்க வைத்து விளைய வைக்கலாம் என்ற அறிவு வளர்ந்தது. அதுதான் வயலும் வயல் சார்ந்த பகுதியும் மருத நிலம். இப்படி மருத நிலத்துக்கு வந்த பிற்பாடு அவனுக்கு கொன்று தின்ற மாடுதான் உழுவதற்கு பயன்பட்டது, வண்டி இழுப்பதற்கு பயன்பட்டது. அதனால் மாட்டை செல்வமாக கருதினான். மாடு என்றாலே செல்வம் என்று பொருள். திருவள்ளுவர் பயன்படுத்துகிறார். மாடல்ல மற்ற அவை கே கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவைன்னு சொல்றாரு. மாடு என்றாலே செல்வம் என்று பொருள். அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒருவனை செல்வவான் என்று கணக்கிடுவதற்கு அவன்கிட்ட இரநூறு மாடு இருக்கு, அவன்கிட்ட முந்நூறு மாடு இருக்கு, அவன்கிட்ட ஆயிரம் மாடு இருக்கு என்றெல்லாம் கணக்கிட்டு தான் அவனை செல்வவானாக கண் எண்ணினார்கள். அதுதான் செல்வமாக நமக்கு இருந்தது. ஏன் இவ்வளவு தூரம் போறேன்னு சொன்னா, ஐயா கேட்டது கொலை செய்வாரா திருவள்ளுவர்னா, போரில் வருபவனை கொலை செய்வது கொலை இல்லை. அது மட்டும் இல்லை, அரசனுக்கே ஒன்று சொல்றார், களையை எடுக்கிற மாதிரி ஒருவனை தீயவனை எடுக்கலாம் சொல்றார். அதுல ரெண்டு கருத்து இருக்கிறது. களை என்பது பிடுங்கி போடுவதுதான். பலரும் என்ன எழுதியிருக்கிறார்கள், அவனை கொல்லலாம் என்று எழுதியிருக்கிறார்கள். நான் எழுதியிருக்கிறேன், கொல்லக்கூடாது. களையை பறித்து போட்டால் அது இன்னொரு இடத்தில் முளைக்கும். அந்த இடம் பயிருக்கு இடையூறாக இருக்காதே தவிர அது சாவதில்லை என்ற கருத்தும் வள்ளுவர்கிட்ட இருக்கு. பெரும்பாலும் அவர் கொலை செய்யாதவர் தான். ஆனால் விலங்குகளை கொன்று தின்பதை அவர் விரும்பவில்லை, அவ்வளவுதான். ஏன்? அது துடிக்க துடிக்க நாம இருக்கிறது. என்னைய நான் வந்து உண்மையை நான் இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியல, அவருக்கு தெரியும். நாற்பத்தைந்து ஆண்டுகளாவது நான் புலால் உண்டு. என்றைக்கு திருக்குறளை தொட்டேனோ அன்றைக்கு விட்டேன். ஏன் இதை சொல்ல வரேன்னா, அப்படி அதுக்கு ஒருத்தர் சொன்னார், என்னுடைய த அம்மாவுக்கு ஒருத்தர் மாமா, அவர் பேர் தேசாந்திரி. தேசாந்திரினா என்ன, அவருக்கு இந்த சிற்றிலக்கியங்கள் அறுபத்தி நாலு சிற்றிலக்கியங்களும் மனப்பாடம். இரவு தொடங்கினாருன்னா வெடிய வெடிய பேசிட்டு இருப்பார். அவரை பிடிச்சி இவங்க என்ன எங்கள் அம்மா என்ன பண்ணிருக்காங்க, இவன் மீன் கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்றான், அவனை சாப்பிட வச்சிடலாம் எப்படியாவது. அவர் என்ன பண்ணாருப்பா, வாப்பா சரி நீ மீன் கறியெல்லாம் சாப்பிட்றது இல்லையாமே என்ன ஆனார்? ஆமாங்க சாப்பிட்றது இல்லை. ஏன்பா? ஒன்று முதல்ல பாவம்னு நினச்சேன், இப்போ எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா. ஆ அப்படி சொன்னீங்க பரவாயில்ல, காய்கறி எல்லாம் சாப்பிட்றியா, அது பாவம் இல்லையா? எனக்கு தெரியும். உடனே நான் கேட்டேன், நான் இப்படி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இப்போ இங்கே இருக்கேன், ஒரு கோ ஆடும் ஒரு உயிர் தான், மாடும் ஒரு உயிர் தான், மனிதனும் ஒரு உயிர் தான், யானையும் ஒரு உயிர் தான், கொசுவும் ஒரு உயிர் தான். கொசுவை தட்டிடுறோம், அப்படி கையை தட்டுறோம், கொசு நசுங்கி போகுது, அது கொலை இல்லையா?
ஈயை தட்டிடுறோம், அது கொலை இல்லையா? ஆனால் அதை கொல்லும் போது நமக்கு கொலையாக தெரியவில்லை. நான் உங்ககிட்ட ஒரு ஆட்டை கொடுக்குறேன், வெட்டுங்க பார்க்கலான்னு. ஒரு கோழியை கொடுக்குறேன், வெட்டுங்க பார்க்கலான்னு. எப்போ அம்மா எங்கள் அம்மாவை கூப்பிட்டு இவங்ககிட்ட பேச முடியாதும்மா, கூப்பிட்டுக்க மாட்டேன். அதனால் அதாவது இது கலைஞரே கேட்டிருக்கார் கிருபானந்த வாரியார, எதையும் சாப்பிடக்கூடாதுன்றியே, கீரை கீரையை கீரையை அது வேரோட பிடுங்கி சாப்பிட்றியே அப்படின்னு கேட்டிருக்கார். அதுவும் உயிர் தானே அப்படின்னு. ஆனால் கீரையை பிடுங்கி சாப்பிட்ற மாதிரியே நீ ஆட்டை வெட்டும் போது தெரியும், கோழியை வெட்டும் போது தெரியுமா? என்னுடைய தந்தையாரே கோழியை அறுப்பார், ஆட்டை அறுப்பார், மீனை பிடிச்சின்னு வருவார். அப்பேற்பட்ட குடும்பத்தில் வந்தவன் தான். ஏன் சொல்ல வரேன்னா, மற்ற உயிரை கொல்லும் போது அது கொலையாக தெரிகிறது. புத்தர் சொன்ன மாதிரி அவர் நீ கொல்லல கொல்லல எவனோ கொல்றான் நீ சாப்பிடுனாரு. அந்த மாதிரி புத்தருக்கு திருவள்ளுவருக்கு அதுதான். ஆனாலும் ஒரு இடத்துல வைக்கிறார், நீ தின்றதுனால தான் அவன் கொல்றான், அதனால நீ தின்னாதே என்பதுதான் பொருள், அது கொலை செய்யாதே என்பதுதான் பொருள். போர்க்களத்தில் வருபவனை கொல்லுவது கொலை இல்லை, அது வீரம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.